அன்புள்ள நேயர்களே வணக்கம். பிப்ரவரி இரண்டாம் தேதி மிகச் சிறப்பான நாள். அன்றைக்கு கொங்கு நாட்டு சிவத்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற அவிநாசி அப்பர் திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா தினம். லட்சக்கணக்கான மக்கள் அந்த குடமுழுக்கு காண அவிநாசி அப்பர் கோயில் வளாகத்தில் கூடியிருக்கும் அந்த நேரத்தில் நாம் இருந்த இடத்தில் இருந்தபடியே அந்த கோயிலினுடைய சிறப்பையும் அந்த சுவாமியினுடைய திருவிளையாடல்களையும் தெரிந்து கொள்வது சாலச் சிறந்தது. அவிநாசி இந்த பெயரை சொன்னாலே போதும். விநாசம் என்று சொன்னால் தீமைகள் என்ற அர்த்தம், தோஷங்கள் என்ற அர்த்தம். அதிலே ஒட்டு, அதாவது முன்னொட்டு என்று சொல்வார்கள். ஆ சேர்த்தால் அதை இல்லாமல் செய்பவன், அதாவது விநாசம் இல்லாமல் செய்பவன், அதாவது நன்மைகளை செய்பவன், தோஷங்களை போக்குபவன், எப்பேற்பட்ட தீமையையும் அழிப்பவன் என்று பெயர். இந்த கோவை திருப்பூர் பகுதிகளையெல்லாம் கொங்கு நாடு என்று சொல்வார்கள். அந்த கொங்கு நாட்டு தலங்களிலே பிரசித்தி பெற்ற தலம் அவிநாசி. நீங்கள் இந்த கோவையிலிருந்து சேலம் போகிற அந்த ரோடில், கோவையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு, அதுதான் பிரதான சாலை, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா சாலை ஓரமே அவிநாசி இருக்கும். திருப்பூர்ல இருந்தும் வரலாம். திருப்பூரும் கோயம்புத்தூரும் அந்த கனெக்ஷன்லேயும் அந்த ஊர் இருக்குது. மிக பிரதானமான சாலையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் இது அவிநாசி. அதுக்கு அவிநாசின்னுட்டு பேர் கிடையாது. தேவாரத்தில் அதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னால் திருப்புக்கொளியூர் அப்படின்னுட்டு பேர். பிரம்மா நூறு வருஷம் அந்த பெருமானை பூஜித்திருக்கிறார். ஐராவதம் என்கிற இந்திரனுடைய யானை பன்னெண்டு வருஷம் பூசித்திருக்கிறது. நாகக்கன்னியர்கள் தொடர்ச்சியாக இருபத்தோரு மாதங்கள் பூசித்திருக்கிறார்கள். அப்படி சகல தேவதைகளும் பூசனை செய்த ஒப்பற்ற பெருமை படைத்த தலம்தான் இந்த அவிநாசி. இந்த தலத்துக்குத்தான் ஒரு நாள் தம்பிரான் தோழர் என்று சொல்லப்படுகின்ற சுந்தரர் வருகின்றார். வந்தவொடனே கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா ஒரு தெரு, அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வாழை மரமெல்லாம் கட்டி ஜெகஜோதியாக மேளதாளங்களோட ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு விழா நடந்து கொண்டிருக்கிறது. விசாரிக்கிறார், அந்த பையனுக்கு வந்து உபநயனம் பண்ணுற விழா அந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னுட்டு அவர் இடத்துல சொல்கிறாங்க. அப்படி சரி அப்படின்னுட்டு அந்த இடத்துல காலடி வைக்கும்போது அந்த வீட்டுக்கு நேர் எதிர் வீட்டில் ஓன்னுட்டு ஒரு அழுகை. அற்புதமான இந்த விழா நடக்கக்கூடிய உபநயனம்ங்கிறதையும் முகூர்த்தம்னு தான் சொல்லுவோம். அப்படி நடக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நேர் எதிரில் இது என்ன ஒப்பாரி மாதிரி ஒரே ஒரு அழுகை, இது என்ன காரணம்னு கேட்கும்போது, ஏன்னா நேர் எதிர் முரண்பாடு இல்லையா? ஒரு இடத்துல ஆனந்தம், ஒரு இடத்துல அதற்கு நேர் எதிரான ஒரு அழுகை என்று சொல்லுகின்ற பொழுது இதுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்கணும்னுட்டு சுந்தரன் நினைக்கும் போது சொல்கிறாங்க, ஐயா இப்போ இந்த உபநயனம் பண்ணுறாங்களே, இதே மாதிரி ஒரு பையன் அவங்களுக்கு இருந்தான், அது ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வெளியில் ஒரு குளம் ஒன்று இருக்குது, குளிக்கலான்ட்டு போனால் போன உடனே இந்த ரெண்டு பசங்களும் தான் போனாங்க. ஒரு முதலை வந்து இவங்க வீட்டு பையனை இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. அதோட சரி, இந்த பையன் தப்பிச்சு வந்துட்டான். அந்த பையனுக்கு உபநயனம், அவன் கூட போனான் இல்லையா, அந்த பையன் வந்து அன்னைக்கு இறந்துட்டான். இந்த என் நமக்கு இப்படி ஒரு பையன் அந்த உயிரோட இருந்திருந்தா நம்மளும் இந்த எதிர் வீட்டு பையனோட சேர்ந்து உபநயனம் பண்ணியிருக்கலாமேங்கிற நினைப்பு வந்துடும் இல்லையா, கூட இருந்தவன் தானே. அதனால் அப்படி அவங்க நினச்சிக்கிட்டு அழுறாங்க, ஐயா இது என்ன பண்ணுறது, விதிதானேங்கிறார். இவருக்கு மனசு பொறுக்கு. அந்த மாதிரி இவர் கேட்டுட்டு இவருக்கு முடியல இவரால். இவர் அருளாளர் தான், இறைவனுடைய திருவிளையாடல், அவனுடைய விதி, ஒரு காலன் எல்லாம் கரெக்டு தான். பட் இருந்தாலும் கண்ணுக்கு எதிர்க்க கஷ்டப்படும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? உடனே இந்த அருள் மனம் துடிக்கிறது. உடனே விசாரிக்கிறார், எந்த குளத்தில் அவன் போனால் அந்த குளத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்கிறார். உடனே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ வந்தோம் விசாரித்தோம் போனோன்னுட்டு இல்லாமல் இவர் வந்து இந்த குளத்துக்கே கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு. அப்படி என்ன உடனே போகிறாங்க. அந்த குளம் வறண்டு போய் கிடக்குது. இது எப்பயோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி. இருந்தாலும் சுந்தரர் அப்படியே பார்க்குறார். அவர் எவ்வளவு கம்பீரமாக இருப்பார், அவருடைய தமிழ் எத்தனை கம்பீரமானது. ஒரு நிமிஷம் கண்ணை மூடுறார். அடுத்த நிமிஷம் அந்த அவிநாசி அப்பர்கிட்ட அவர் ரிக்வஸ்டெல்லாம் பண்ணலை. முன்னாடி கேட்டேன்ல, வேண்டினேன் பிறவாமையே, இந்த வேண்டுதலெல்லாம் கிடையாது. அவிநாசி அப்பரே, நீ என்ன பண்ணுறன்னா உடனே அந்த யமன் இருக்கிறான் இல்லையா, அந்த குழந்தையனுடைய உயிர் எடுத்துக்கிட்டு போன யமன், அந்த யமன்கிட்ட சொல்லி எந்த முதலை வாய் வழியாக இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்றானோ அந்த முதலை வாய் வழியாகவே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த குழந்தை வெளியில் வரணும். உன்னால் முடியும், நீ அந்த ஆணையை சொல்லு, அந்த காலன்கிட்ட சொல்லி இம்மிடியட்டாக இந்த குழந்தையை இந்த இடத்துல வர சொல்லு. பாட்டு பாருங்க எவ்வளவு அபாரம் தெரியுமா? உரைப்பார் உரைப்பவை உள்கவல்வார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆனாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. என்ன ஆடுற பாருங்க, பிள்ளை தரச் சொல்லு காலனையே, பிள்ளை தரச் சொல்லு, முதலையை பிள்ளை தரச் சொல்லு, காலனை அழைத்து பிள்ளை தரச் சொல்லு, கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு. எத்தனை வார்த்தைகள் தெரியுமா இணைக்கிறார். அடுத்த நிமிஷம் இறைவனா சுந்தரர்கிட்ட ஒரு தம்பிராந்தோழர் இல்லையா, ஒரு பிரியம். அதுவும் இந்த தமிழ், இந்த தமிழ் என்பது எதை செய்யும் என்பதை காட்டுகின்ற ஒரு தலம் தான் அவிநாசி. நேரா அந்த இடத்துல குபு குபுன்னு தண்ணி வருது. வறண்டு போன அந்த நிலத்திலே தண்ணீர் வருகின்றது. தண்ணீர் வந்த நேரத்தில் ஒரு பெரிய முதலை வருது. அந்த முதலை எல்லாரும் கரையிலே நின்று பார்க்கும்போது அது கிடுகிடுன்னு வந்து வாயை அகலமாக திறக்குது. எல்லாம் பயந்து ஓடுறாங்க. டக்குன்னு பார்த்தா பத்து வயசு பையன் வெளியில் வர்றான். நீங்கள் பாருங்கள், அஞ்சு வயசில் இந்த பையன் முதலையினுடைய வயிற்றுக்குள்ளே போனான். இப்போ அதே அஞ்சு வயசு பையனை நான் அந்த அந்த முதல்ல திருப்பி தரல. அஞ்சு வருஷம் டியூரேஷன் ஆச்சு இல்லையா? அதனால் பத்து வருட பையனாக அவன் கிடுகிடுன்னு ஓடி வந்து அப்பா அம்மாவை கட்டி பிடிக்கிறான். உடனே சுந்தரருக்கு வந்து அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. ஒரு பெரிய காரியம், ஒரு சாதாரண டாக்டர் ஒரு உயிரை காப்பாற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, இனிமேல் உங்கள் பையன் பழிச்சுப்பான்னா அந்த பெற்றோர்களுக்கு எத்தனை சந்தோஷம் இருக்குது. அந்த மருத்துவராய் நின்றவர் இல்லையா இவர், எதுக்கு இந்த ஆத்மாவுக்கு மருத்துவராய் நின்றவர். உடனே அவ்வளவு சந்தோஷம், எல்லாம் வராங்க. உடனே இந்த வீட்டில் ரெண்டு வாழை மரம் கட்டுறாங்க. அந்த உபநயனம் பண்ண அதே புரோகிதரை வச்சுக்கிட்டு இந்த பையனுக்கும் உபநயனம் வருது. ரெண்டுத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவிநாசி அப்பரை பார்க்கறதுக்காக சுந்தரர் போகிறார். அப்படிப்பட்ட தலம் அவிநாசிக்கு தேர் அழகு. அந்த தேர்முட்டியில் தான் நம்ம இறங்கணும். இறங்கின உடனே உள்ள அற்புதமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரகாரம் இருக்குது. நேராக வர முடியாது, சுற்றி வளைச்சி தான் கோயிலுக்குள்ளே வரணும். அங்கே செல்வநாயகர், மணிவாசக பெருமான், சுந்தரர், ஊர்த்துவ தாண்டவர், காளி, வீரபத்திரர், இந்த ஒரு மண்டபம். இந்த மண்டபத்துக்கு நவரங்க மண்டபம்னுட்டு பேர். அதுக்கப்புறம் அர்த்த மண்டபமெல்லாம் கடந்து போனால் சுயம்புவாக இருக்கக்கூடிய அவிநாசி அப்பரை நம்ம பார்க்கலாம். காசியில் வாசி அவிநாசின்னுட்டு இருக்குது. காசிக்கு போக வேண்டியில்லை. அதே அந்த வாசி என்ன ரெண்டுத்துக்கும் வேறுபாடு அதே தான், இல்லைன்னுட்டு அர்த்தம். வேறுபாடு கிடையாது, ரெண்டும் ஒன்று தான்னுட்டு அர்த்தம் அங்கே இருக்குது. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். பொதுவாகவே நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது சிவன் நேராக இருப்பார், நம்முடைய வலது பக்கம் அம்மன் சன்னதி இருக்கும் இல்லையா? அதாவது சுவாமிக்கு இடது பக்கம் இருக்கும். ஆனால் அவிநாசியில் சுவாமிக்கு வலது பக்கம் இடம் மாறி அந்த இடத்துல பெருமாள் சன்னதியில் தான் அப்படி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பெருமாள் சன்னதி மாதிரியே அவிநாசி அப்பருக்கு தாயார் சன்னதி, அது அம்பாள் சன்னதி இருக்கும். அந்த அம்பிகைக்கு வந்து ஏ கருணாம்பிகைன்னுட்டு பேர், கருணையே வடிவான அம்பிகை. அந்த எதிர்க்க ஒரு குளம் இருக்குது, குளத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இதே அம்பிகையை தவ கோலத்தில் நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தலம். பாதிரி மரம் தான் எங்கள் தல விருட்சம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான தலம் இந்த அவிநாசி. அங்கே ரெண்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி அங்கே குடமுழுக்கு நன்னீராட்டு விழா, மிக பிரசித்தி பெற்ற கோயில். நீங்கள் எல்லாரும் ஒரு தரம் அந்த அவிநாசிக்கு போய் அந்த அவிநாசி அப்பரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரணும். தரிசிக்கம் தரிசனம் பண்ண முடியாதவங்க உலகெங்கிலும் நம்முடைய நேயர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு குறைந்தபட்சம் அந்த அவிநாசி அப்பரை பற்றி நினைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நாளில் இந்த அற்புதமான பதிவை நமது நேயர்களுக்காக பிரத்யேகமாக போட்டிருக்கிறோம். இன்றைக்கு எல்லோரும் அந்த அவிநாசி அப்பரை துதிப்போம், வணங்குவோம், தொல்லையில்லாத நல்வாழ்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.